நீங்க இந்த செய்தியை கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். காதல் நாம் நினைக்காத இடத்துல சூடு மலரும். கேரளால இருக்க பெரிந்தல்மன்னால தினசரி பரபரப்புக்கு நடுவுல ரெண்டு ஜீவன்கள் சந்திச்சாங்க. அஞ்சலி ஒரு வளர்ந்து வர்ற ஓவிய கலைஞர். அவங்கள சுத்தி இருந்த கலகலப்பான சந்தைக்கு நேர்மாறா இருந்த ரோஹனோட அமைதியான சுபாவத்தால் ஈர்க்கப்பட்டாங்க. பாரம்பரிய தாலாட்டு கலை மேல அவங்க ரெண்டு பேருக்கும் இருந்த பொதுவான அன்பு சில உரையாடல்களை ஆரம்பிச்சு வச்சது. அது ஒரு இனிமையான பந்தமா மலர்ந்தது. பழமையான கோயில்கள், அமைதியான கடற்கரைகள், கலகலப்பான மசாலா சந்தைகள்னு எல்லாத்தையும் சுத்தி பார்க்கும்போது அவங்களோட நாட்கள் சிரிப்பாலையும் திருட்டு பார்வைகளாலும் நிறைஞ்சிருந்தது. அஞ்சலி அடிக்கடி ரோஹனோட மென்மையான புன்னகையை வரைவாங்க. அவன் சிரிக்கும்போது கண்ணோரங்கள்ல விழுற சுருக்கத்தை அழகா பிடிப்பாங்க. ஒரு நாள் சாயங்காலம் ஆறா.